Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆர்ஆர்பி ரயில்வேயில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா Junior Engineer, Depot Material Superintendent and Chemical, Metallurgical Assistant, Chemical Supervisor, Research and Metallurgical Supervisor மற்றும் ரிசர்ச் போஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கெமிக்கல் சூப்பர்வைசர் மற்றும் Research and Metallurgical Supervisor Research பதிமூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு degree in any equivalent in chemical டெக்னாலஜியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் செவனில் starting salary forty four thousand nine hundred அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second Junior Engineer Depot Materi Material Superintendent and Chemical மற்றும் மெட்டலாஜிக்கல் அசிஸ்டன்ட் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் சிக்ஸ் பிரகாரம் ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர என்னென்ன போஸ்டிங்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வேகமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெட்டலாஜிக்கல் சூப்பர்வைசர் மற்றும் ரிசர்ச், செகண்ட் ஜூனியர் இன்ஜினியர் மற்றும் electrical, third Junior Engineer Electrical and General Service, fourth Junior Engineer மற்றும் Electrical E M U and T R S, Junior Engineer Electrical Design, Junior Engineer Electrical T R D, Junior Engineer Electrical Workshop, eighth Junior Engineer Civil Highway and Bridge, ninth Junior Engineer Civil Design Drawing and Estimation, tenth Junior Engineer மற்றும் ஒர்க்ஸு, லெவன்த்து ஜூனியர் இன்ஜினியர் மற்றும் சிவில் ஒர்க்ஸ் அண்டு ரிசர்ச்சு, பன்னெண்டு Junior Engineer Diesel sorry Design and Civil, பதிமூணு Junior Engineer Civil and Workshop, fourteenth Junior Engineer Track Machine, fifteenth Junior Engineer Mechanical C and W, பதினாறு Junior Engineer Mechanical Design and Workshop, பதினெட்டு ஜூனியர் இன்ஜினியர் டீசல் மெக்கானிக், பதினெட்டு Junior Engineer Mechanical and Power, zoo பத்தொம்போது ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல், இருபது ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல், இருபத்தொன்று ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிசைன், இருபத்திரெண்டு கெமிக்கல் அண்டு மெட்டலாஜிக்கல் அசிஸ்டண்ட், இருபத்தி மூணு junior engineer and diesel electrical, இருபத்தி நாலு ஜூனியர் இன்ஜினியர் மற்றும் டீசல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப், இருபத்தஞ்சி ஜூனியர் இன்ஜினியர் எஸ்என்டி மற்றும் டிசைன் டிராயிங் அண்டு எஸ்டிமேஷன், இருபத்தி ஆறு ஜூனியர் இன்ஜினியர் எஸ்என்டி மற்றும் டெலிகம்யூனிகேஷன், இருபத்தி ஏழு ஜூனியர் இன்ஜினியர் எஸ்என்டி டெலிகம்யூனிகேஷன், இருபத்தி எட்டு junior engineer research and instrumentation, இருபத்தொம்போது ஜூனியர் இன்ஜினியர் எஸ்என்டி சிக்னல், முப்பது junior engineer S and T and workshop, முப்பத்தொன்று டிப்போட் மெட்டீரியல் சூப்பரிண்டென்டென்ட் அப்படின்னு நிறையா போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Mostly electrical, electrical and electronics, mechanical இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோர்ஸில் டிப்ளமோ முடித்தவங்களுக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, first stage computer based test நடக்குது. Second stage computer based test அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third document verification, fourth medical examination, fifth appointment order கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.